பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை அதிகரித்தமைக்காக ஜனாதிபதிக்கு நன்றி தெரிவித்து ஹப்புத்தளை காகல தோட்ட மக்கள் பாட்சோறு சமைத்து கேக் வெட்டி தமது மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் தேசிய மக்கள் சக்தியின் பதுளை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அம்பிகா சாமுவேல் கலந்து கொண்டார்.
நம் மக்களுக்கோட மக்களாக அவர் வந்து ஒவ்வொரு இடங்கள்லையும் போயிட்டு மக்கள்கிட்ட அவரோட கஷ்ட நஷ்டம் நம்ம துன்பங்களை எல்லாம் கேட்குற நேரம் மிச்ச சந்தோஷமா இருக்குது. அந்த சந்தோஷத்தை அவன் நல்ல நீடிக்கணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம்.
இந்த ஜனாதிபதி எமது தேவையும் எமது நிலைமையை அறிந்து இந்த சம்பளத்தை கூட்டி தந்திருக்கின்றார்.
இதேவேளை மக்களின் காணி பிரச்சினைக்கான தீர்வினை வழங்குவதற்கான திட்டங்களும் உள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் அம்பிகா சாமுவேல் இதன்போது தெரிவித்தார்.
இவர்களுக்கு இவ்வாறான இதைவிட இதையும் தாண்டி ஒரு கௌரவமான வாழ்க்கையை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய அரசாங்கமாக எங்களுடைய நோக்கமாக இருக்கிறது. எத்தனையோ தடைகளை தாண்டி இந்த மக்களோடு கை கோர்த்து இந்த மக்களுக்கு அந்த வெற்றியை பெற்றுக் கொடுத்திருக்கிறோம். அதன் வெற்றி தான் இன்றைய தினத்தின் கொண்டாட்டமாக வெளிப்பட்டது. தேவைகளை அறிந்து உங்களுடைய வீட்டு திட்டமாக இருக்கட்டும், உங்களுடைய காணி உரிமைகளாக இருக்கட்டும், இது பலர் இம்முறை அனர்த்தத்துக்குட்பட்ட எத்தனையோ குடும்பங்கள் இருக்கிறோம். அத்தனை பேருக்கும் இவ்வளவு நாட்களாக ஒன்பது பத்து வருடங்களாக அனர்த்தத்துக்குட்பட்டவர்களுக்கு வீடுகளை வழங்குவதற்காக ஒதுக்கப்பட்ட நிலங்கள் பறிக்கப்பட்டன முன்னாள் அரசாங்கத்தினாலே. அவைகள் எல்லாவற்றுக்கும் தீர்வை கண்டு இம்முறை இந்த மக்களுக்கான நமக்கான இடத்தை பெற்றுக் கொடுத்து நல்ல ஒரு வாழ்க்கையை பெற்றுக் கொடுப்பதற்கான திட்டங்கள் இருக்கிறது.
ஜனாதிபதிக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் புசல்லாவை கழுகலை தோட்ட மக்களும் பாட்சோறு சமைத்து கேக் வெட்டி பட்டாசு கொளுத்தி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.
நானூறு மேலதிக கொடுப்பனாக வழங்கப்பட்டு எமது வாழ்க்கை தரம் உயர்த்தப்பட்டுள்ளது. அனுர அரசாங்கத்துக்கு கோடி கோடான நன்றிகள்.
நீங்கள் இந்த சம்பளத்தை இந்த மக்களுக்கு கூட்டியிருக்கீங்க. இந்த மக்கள் சார்பாக நாங்கள் எல்லாரும் உங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதேவேளை லிந்துலை லிப்பகலை தோட்ட மக்கள் பூஜை வழிபாட்டில் ஈடுபட்டதுடன் கேக் வெட்டி ஜனாதிபதிக்கு நன்றியை தெரிவித்தனர்.
உழைக்கும் கரங்களே இந்த நாடு முழுதும் மலர வேணும் புரட்சி மலர்களே.
எல்லாத்துக்கும் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா சம்பளத்தை கூட்டி கொடுத்து எல்லாரும் மனதையும் சந்தோஷப்படுத்திய அதிமேதை ஜனாதிபதி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஐம்பது ரூபா நூறுரூவாய்க்கு போராடின காலம் போய் இந்த சொன்ன வாக்க போராட்டம் இல்லாமல் எங்களுக்கு ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா வாங்கி கொடுத்த ஜனாதிபதிக்கு நாங்கள் கோடான கோடி நன்றிகளை தெரிவிக்கிறோம்.
லிந்துலை கவுலினா தோட்ட மக்களும் தங்கள் மகிழ்ச்சியை இவ்வாறு பகிர்ந்து கொண்டனர்.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் அதிகரித்தமைக்காக ஜனாதிபதிக்கு நன்றி தெரிவித்து கொட்டகலை கே ஜி கே தோட்ட மக்களும் இனிப்பு பண்டங்கள் வழங்கி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.
அவருடைய முயற்சிகள் எல்லாத்துக்கும் நாங்களும் துணையாக இருப்போம். அவர் இன்னும் மென்மேலும் நிறைய வேலை திட்டங்களை செய்ய வேண்டும் என சொல்லி கேட்டு நன்றி சொல்லி விடைபெறுகிறோம். நன்றி.
எந்தவித அழுத்தங்கள் இல்லாமல் அவர் வாக்கு கொடுத்தாரு, ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா சம்பளம் தாரேன்னு சொல்லி அந்த மாதிரி அந்த சம்பளத்தை கொடுத்தாரு. ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இதேவேளை பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பில் பெருந்தோட்ட சமூக உட்கட்டமைப்பு பிரதியமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் இன்று ரக்வானையில் கருத்து வெளியிட்டார்.
கடந்த காலங்களிலே தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பளம் உயர்த்துகின்ற பொழுது தேர்தலை மையமாக வைத்துதான் அந்த சம்பள உயர்வு வழங்கப்படும். இருந்தும் தேர்தல் முடிந்த பின்பு அவர்கள் கொடுத்த வாக்குறுதியும் காற்றா காற்றோடு காற்றாக போய்விடும். எனவே எங்களுடைய அரசாங்கம் தற்பொழுது தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய் உயர்த்தி கொடுத்தது எந்த விதமான தேர்தலும் தேர்தலை இலக்காக கொண்டு அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்று ஜனாதிபதி தோட்டங்களுக்கு சென்று தேயிலை செடிகளுக்கு மத்தியிலே தொழிலாளர் உறவுகளை சந்தித்து அவர்களை கை கொடுத்ததையும் இன்று எதிர்கட்சியினர் ஒரு நக்கல் நையாண்டி பண்ணுகின்ற ஒரு நிலைக்கு அவர்கள் வந்திருக்கிறார்கள். நான் கூறுகிறேன், அனுரகுமார திசாநாயக்க என்பது யார்? ஒரு சாதாரண விவசாயினுடைய மகன், ஒரு தொழிலாளியினுடைய உணர்வை புரிந்து கொண்டவர், மற்றவர்களைப் போல கொழும்பு ஏழில் பிறந்தவர்கள் அல்ல. ஆனால் எங்களுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் அந்த மக்களோடு மக்களாக இருந்து கை கரங்களை பற்றி கொண்டு உணர்வு பூர்வமாக உண்மையாக மனதிலே அன்போடு அந்த மக்களை நேசிக்கின்ற ஒரு தலைவன் நமக்கு கிடைத்திருக்கிறார். எனவே இந்த நாட்டிலே தமிழ், சிங்கள, முஸ்லிம் அனைத்து மக்களை நேசிக்கின்ற ஒரு தலைவன் என்று எங்களுக்கு கிடைத்திருக்கிறார். எனவே உங்களுக்கு மக்களிடம் செல்வாக்கு இல்லாமல் போகின்ற ஒவ்வொரு தடவையும் நீங்கள் மறுபடி மறுபடியும் இனவாதத்தை தூண்டுகின்றீர்கள், அதே போல வர்க்க பேதத்தை உருவாக்குகின்றீர்கள். இன்று எல்லோ எதிர்கட்சியிலும் ஒன்றாக சேர்கின்றார்கள். எதற்காக? இன்று ஜனாதிபதி அனுர அவர்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் என்று எல்லா திருடர்களும் ஒன்றாக இருக்கிறார்கள்.
ரத்னபுரி ரக்வானையில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பின் பின்னரே பிரதியமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் இந்த கருத்துக்களை தெரிவித்தார்.